முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு மருத்துவமனையில் சிறப்பான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் விரைவில் பூரண உடல்நலம் பெற்று வீடு திரும்பி வழக்கமான பணிகளை மேற்கொள்வார் என்றும் அப்பல்லோ மருத்துவமனைக்கு வருகை தந்த பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தெரிவித்துள்ளனர்.
I have come to inquire about the well-being of the Honorable Chief Minister of Tamil Nadu, Madam Jayalalithaa ji. I had a detailed briefing by the doctors about the treatment that's going on. They told me that she is responding to the treatment. I am confident that she will be normal and she is improving. Treatment is going on, response is positive. I am confident and hope that she will become normal and once again.
நலம் பெற வேண்டும், அவர் உடல்நலம் தேறி தன்னுடைய பணிகளை தொடர வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சார்பிலும் என்னுடைய சார்பிலும் நல்ல விருப்பங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துவிட்டு வந்திருக்கிறோம்.
மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. நல்ல முறையிலே குணமடைந்து கொண்டிருக்கிறார்கள். முதல்வர் அவர்கள் பூரண குணமடைந்து வீடு திரும்ப வேண்டும், மீண்டும் மக்கள் பணி ஆற்ற வேண்டும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே நாங்கள் வாழ்த்துகிறோம்.
புதுச்சேரி மாநில மக்களின் சார்பிலும் என்னுடைய சார்பிலும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் பூரண குணமடைந்து வர வேண்டும் என்று நான் இறைவனை வேண்டுகிறேன். குறிப்பாக அவருடைய இயல்பு வாழ்க்கை அவர் வருவதற்கு இறைவன் அவர்களுக்கு கண்டிப்பாக அருள் புரிவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
முதல்வர் விரைவாக நலம் பெற்று அவர்கள் வீடு திரும்ப வேண்டும். மீண்டும் நிர்வாக பொறுப்பை அவர் ஏற்கனவே அவர் ஆட்சி செய்ததைப் போல, நிர்வாகம் செய்ததைப் போல அவர் பழைய நிலைக்கு திரும்ப வேண்டும் என்று மீண்டும் நான் வாழ்த்துகிறேன். இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்கிறேன்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அம்மா அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கின்ற முறைகளையும் தற்பொழுது நல்ல முன்னேற்றம் அடைந்திருக்கின்றார்கள் என்ற நல்ல செய்தியினை வழங்கியிருக்கின்றார்கள். மாண்புமிகு தமிழக முதல்வர் அம்மா அவர்கள் புடம் போற்ற தங்கமாய் பீனிக்ஸ் பறவையாக மீண்டும் எழுந்து வந்து உலகம் முழுவதும் வியாபித்திருக்கக்கூடிய தமிழ்குழும் நல்லுலகத்திற்கு தோன்றி தமிழக மக்களுக்கும் குறிப்பாக தமிழக விவசாய பெருமக்களுக்கும் அருந்தொண்டு ஆற்றிட மீண்டும் வருவார்.
7.5 கோடி மக்களின் முதல்வர் அவர்கள் வெகு விரைவில் குணமடைந்து வர வேண்டும் என்று இந்திய தேசிய லீக் சார்பாக, இஸ்லாமிய பெருமக்களின் சார்பாகவும் நாங்கள் இறைவனிடம் வேண்டி விடைபெற்றிருக்கிறோம்.